கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஏசாயா நாற்பத்தி ஆறு அதனுடைய பதினொன்றாவது வசனம். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதை சொன்னேன். முதலாவதாக உங்களுக்காக ஆண்டவர் வார்த்தையை சொல்லி இருக்கிறார், வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அந்த வார்த்தையை நீங்கள் நம்பி இருக்கிறீங்களா? வருடத்தின் முதல் நாளிலே தேவன் நமக்கு வாக்குத்தத்தத்தை தருவார். தினமும் வாக்குத்தத்தத்தை தருவார். நாம் ஜெபிக்கும் போது நம்மோடு பேசுவார். ஆராதனை வேளையிலே, செய்தி வேளையிலே நம்மோடு பேசுவார். தினமதி காலையில் தேவன் நமக்கு புதிய மன்னாவை, புதிய வார்த்தையை தந்து நம்மை தேற்றி கொண்டிருக்கிறார். அதை வசனம் சொல்கிறது, அதை நான் உனக்கு சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன். ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நிறைவேற பண்ணுகிற காலம் வந்திருக்கிறது. இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கும், இவ்வளவு நாள் நீங்கள் சகித்த வேதனைக்கும், இவ்வளவு நாள் நீங்கள் அழுத கண்ணீருக்கும், இவ்வளவு நாள் நீங்கள் காத்திருந்த காத்திருப்புக்கும், இவ்வளவு நாள் நீங்கள் போராடின போராட்டத்துக்குமான முடிவை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். அவர் அதை நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் அவருடைய திட்டத்தின்படியாக அவர் நிறைவேற்றப் போகிறார். அவர் அவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில எதை செய்ய வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் அவர் எதை செய்து முடிக்க வேண்டும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திட்டம் பண்ணி இருக்கிறார். நம்முடைய திட்டம் ஒருவேளை தோற்று போகலாம், நம்முடைய கரங்கள் ஒருவேளை குறுகி போகலாம், நம்முடைய பார்வை ஒருவேளை ஆண்டவருடைய திட்டத்தை பார்க்காத வண்ணம் தடை பண்ணப்பட்டதாக சாத்தான் நம்முடைய பார்வையை தடை பண்ணியிருக்கலாம், சாத்தான் நம்முடைய செயல்களை முடக்கி இருக்கலாம். ஆனால் தேவனுடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில செயல்படும் போது நம்முடைய கண்கள் திறக்கப்படும். ஆண்டவருடைய செயல் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுகிறதை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, அவர் சொன்னதை நிறைவேற்றுவார், அவர் திட்டம் பண்ணதை செய்து முடிப்பார். இந்த நாள் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்கள் என்னென்ன காரியங்களுக்காக காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அதை உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்து முடிக்க போகிறார். அவர் சொன்னதை செய்து முடிப்பார். வார்த்தையிலே உண்மை உள்ள தேவன். ஒருவேளை மனிதன் மற்ற விஷயங்கள் உங்களை கைவிட்டாலும் அவர் உங்களை கைவிட மாட்டார். வார்த்தையிலே உண்மை உள்ளவர், அவர் மாறாதவர், அவர் உறுதியான உண்மையான ஒரே தேவனாய் காணப்படுகிறார். நீங்கள் அவரை நம்பி இருக்கிறீர்கள், அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறீர்கள். நிச்சயம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். அவர் உங்களுக்கு தந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம், அவர் உங்களுக்கு தந்த வார்த்தை நிறைவேறும் காலம். உங்களுடைய கல்வியோ, உங்களுடைய வேலையோ, உங்களுடைய வாழ்க்கையோ, ஆவிக்குரிய ஜீவியமா இருந்தாலும், ஜெப வாழ்க்கையா இருந்தாலும், எல்லாவற்றிலும் தேவனுடைய திட்டம் நிறைவேறப் போகிறது. தேவனுடைய செயல் செயல்பாடுகள், திட்டங்கள் நிறைவேறப் போகிறது. ஆண்டவர் உங்க மேல வச்சிருக்கிற விஷன், ஆண்டவர் உங்க மேல வச்சிருக்கிற நோக்கத்தை அவர் நிறைவேற்ற போகிறார். அவர் அதை சரியாக நேர்த்தியாக ஏற்ற காலத்திலே செய்து முடிப்பார். கலங்காதிருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். அவருடைய திட்டம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறப் போகிறது. தேவன் உங்களை எடுத்து பயன்படுத்த போகிறார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் அமைய வாழ்த்துக்கள்.